அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறோம். அதே போல் நீங்கள் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைய காணொலி எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை என்ற ஒரு இது பாட்டு மாதிரி நாங்கள் எங்கள்கிட்ட இன்றைய விசேஷமான சமையல் தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்கு. ஸ்பெஷல் இன்றைக்கு இது கோச்சை தான் வேண்டி வச்சுக்கிறோம். இங்கே பாருங்க, கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கு. இப்போ அடுப்பில் வைக்க போகிறோம். அதோட உள்ளி, எனக்கு உள்ளி பிரச்சனை வெட்டி வச்சுக்கு. கூடுதலாக இத்தாலிக்காரர் வந்து வெங்காயம் பாவிக்கிற இல்லை. இந்த இந்த பாஸ்தாக்கு நாங்கள் வெங்காயம் வெட்டி வச்சிருக்கு. தக்காளி முக்கியமானது. மிளகு கொஞ்சம் போடலாம். காரமண்டா எங்களுக்கு தேவையானது நாங்களும் வேறு எதுவும் செய்து கொள்ளலாம். இப்போ வாங்க சிறிது நேரம் கழிச்சு பார்ப்போம் செய்கிற முறையை. இப்போ கோச்சை நாங்கள் மூட்டி வைப்போம். அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆகிருக்கோம். இது கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டு பாஸ்தா ரெடியாக்க பார்ப்போம். இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் நாங்கள் சொன்ன மாதிரி இப்போ நான் போடுறதுக்குன்னா ஒலிவண்ண விடுறேன். இது ஈஸியாக பதினஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆக்கலாம். வித்தியாசமான பாஸ்தா அன்றைக்கு போடுற தடவை உங்களுக்கு காட்டுறக்காண்டி செத்தல் மிளகா போடுறேன். கொஞ்சம் காரத்துக்காண்டி தூள் போடலை. அதோட இப்போ படபடண்டு எல்லாம் போடலாம். என்ன என்ன கொஞ்சம் திஞ்சால கோச்சை அப்படின்னு இருக்குது, அதை இப்போ காட்டுவோம். அதோட உள்ளியை போடுவோம் முதல்ல. வெங்காயம் போடலாம். இத்தாலி கூடுதலாக இத்தாலிக்காரர் வெங்காயம் போடுறதில்ல. நாங்கள் எங்களுக்கு எல்லா சாப்பாட்டுக்கும் வெங்காயம் பாய்க்கிறோம். வெங்காயம் போடுறோம். ரெண்டு நிமிஷம் வெந்தோடனே பாப்பா அடுத்தது சேர்க்க. இப்போ சிறிதளவு உப்பு போடுறேன். கொஞ்சம் மிளகுதூளும் கலக்க போடுறேன். இதோட இப்போவே போடுறேன். மிளகுதூள் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் பிரச்சனை மல்லித்தலை கொஞ்சம் போடுறேன் வதக்குறாக்கம். இப்போ கூடுதலாக இப்போ தக்காளி பழம் சேர்க்க போகிறேன். இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் இஞ்சால ரெடி ஆகிட்டு எல்லாம் தண்ணி விடுற என்ன அப்படியே மூடி வச்சோன்னா எல்லாம் திறந்துட்டுது. அப்போ இனி நிப்பாட்டலாம். இனி பாஸ்தா போடைக்குள்ள பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சை அவிச்ச தண்ணி வளாம வந்திருக்கு. இது வளத்தையும் விட போகிறோம். வடிச்சு விடணும், இல்லாட்டி மெது மெதுவாக விடணும். ஏன்னா இதுக்குள்ள மண் ஏதாவது வந்தாலும் வரும்.
விளாம்பிட்டு இருக்கிறேன். இப்போ காணும் பாஸ்தா வடிச்சிட்டு இதுக்குள்ள அவிய விட போகிறேன். இதையும் போட போகிறேன். உடைச்சி வச்சிருக்கிற கோச்சை வந்து உங்களுக்கு இது இப்படி அவிய இப்போ பாஸ்தா இதுக்குள்ள அவிஞ்சதுக்கு எடுத்து திரும்ப விடையக்கெல்லாம் போடையக்கெல்லாம் பார்ப்போம். இது ஃபுல்லாக அவிய விட மாட்டேன், இதுக்கெல்லாம் நான் அவிய போகுது. இப்போ நான் என்ன கொஞ்சம் அவிஞ்சிருக்கு இதில், ஏன்னா அது அஞ்சு நிமிஷம் அதுக்குள்ள அவிய விட போகிறேன். அப்பத்தான் நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்கள் இந்த முறையை இருக்கா செய்து பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க, டெய்லியே சாப்பிடணும் மாதிரி இருக்கும். இதுக்குள்ளேயே அவிய விட போகிறேன். கடல் உணவு கூடுதலாக எப்பவும் நல்லா தான் இருக்கு. என்ன சாப்பாடுன்றாலும் கடல் உணவு சும்மா நீங்கள் அவஞ்சோனா போட்டுக்கலாருன்னா வந்து நல்லா இருக்காது, நல்ல ரெஸ்டாக வராது. சும்மா இதில் பாஸ்தாவில் வந்து ஊறாது. இது இப்போ இதில் ஊறி அவியக்குள்ள இன்னொரு சுவை சாப்பாடு மாற சாலை எல்லாம் சேர்ந்து உப்பு அதிகம் போடக்கூடாது என்றால் அதில் உப்பு இருக்கு. இதுலேயே அவிய போட போகிறோம். இப்படியே எடுத்து வடிச்சும் போடலாம், இல்லாட்டி இப்படி ஒரு கரண்டியால் இங்கே அள்ளியும் போடலாம். இப்போ அதுலேயே அவிஞ்சு வந்ததுன்னா பாஸ்தா எங்கே போய் சொல்றது, இப்படியான சுவையை அப்படி ஒரு சுவையை கொண்டு வரும். நான் இப்போ இருக்கிற மீதி தண்ணியும் இதுக்குள்ள மெதுவாக சேர்க்கிறேன். இதுக்கு மிளகுகளும் போட்டபடியாக மெது மெதுவாக விட்டால் அடியில் வரதை கழிப்பேன், எல்லாத்தையும் வடிச்சு விடுவோம். நான் இவ்வளோத்தையும் எடுக்கிறேன். ரெண்டா இது மிளகு தூளும் கிடக்குது, சில மண் வந்தாலும் முடிஞ்சு இவ்வளோத்தையும் கழிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா இந்த பதல்லால கிடந்த தண்ணி எல்லாம் பத்திக்கிட்டுது. தண்ணி என்றா இந்த பாஸ்தா நான் அவிச்ச தண்ணி வந்து ஊற்ற இல்லை வச்சிருக்கிறேன். காணாட்டி கொஞ்சம் விடுவோம். இதுக்குள்ள உப்பெல்லாம் அதுல இருக்கு தானே. இப்போ உப்பை பார்த்து போடணும் கவனமா. நான் இதுக்கு உப்பு போடலை, முதல் வதக்கேக்க மட்டும் போட்டது. இப்போ தண்ணி காணாட்டி நீங்க இப்படி கொஞ்சம் விடலாம். இப்படித்தான் நான் செய்கிற முறையை நான் காட்டுறேன். ஏன்டா டக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல கிரேமோசாவா இருக்கும், கிரேமாவா அடியில இருந்து ஆகலம் தண்ணி இல்லாமலும் இருக்கக்கூடாது. பாஸ்தா எடுக்கல கொஞ்சம் இப்படி இருந்தா தான் காயாமலுக்கு சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்படி செய்து பார்ப்பீங்கன்னு சொன்னால் இங்கே கடல் உணவு கூடுதலாக எல்லாம் நல்லா தான் இருக்கும். இப்படி கிளறி கொண்டு வர தண்ணியில ஊறின டேஸ்டண்டா அந்த மாதிரி தான் இருக்கும். கடல் உணவு கூடுதலாக எல்லாம் இப்படித்தானே. இப்போ சிறிது நேரம் கழிச்சு பார்ப்போம், மறாக்கா போகிறோம். எங்கட சாப்பிட்றது மாற சாப்பிட்றது சாலை எவ்வளோ புரோந்தோ புரோந்தோ வந்துச்சுன்னா ரெடி ஆயிட்டுது. பாப்பீங்கன்ற என்ன அழகா இருக்குது. கோ கோச்சை எல்லாம் இந்த மிதக்குது.
இப்போ மேசைக்கு போகலாம். இப்போ நான் மேசைக்கு வந்தேன்னா சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். என்ன சமைச்சாலும் கூட சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணும். நூடுல்ஸ் மாதிரி தானே உண்மையில பிரமாதம். இப்போ நேரத்தில் நீங்கள் சமைச்சீங்கன்னா விட மாட்டீங்க, டெய்லியும் செய்வீங்க. கடல் உணவு உடம்புக்கு நல்ல, நடுக ரசிச்சு சாப்பிடக்கூடாது. இப்படி கடல் உணவு இடைக்கிட மாற்றி மாற்றி சமைக்கணும், ஈஸியாக செய்யலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இத்துடன் இந்த காணொலி கொண்டு மீண்டும் ஒரு காணொலிக்காக சந்திப்போம். பாய்.